வணக்கம். இந்த உண்மையாலுமே உணவில்லாமல் வாழும் கலைன்னு ஒன்று இருக்கா? எல்லாத்துக்கும் பெரிய மிகப்பெரிய சந்தேகம். இப்போ நான் அடுத்த முயற்சி ஒன்று பண்ணலான்னு இருக்கேன். அது எப்படின்னு தெரியல. இப்போ வந்து நான் வந்து இப்போ இந்த இந்த நன்கு சுத்தமான உடலானது தனக்கு தேவையான காற்றை நைட்ரஜன்லேருந்து எடுத்துக்குது. நைட்ரஜன்லேருந்து எடுத்து அது புரோட்டீனாக மாற்றுது. இது வந்து யாராவது செய்ய முடியுமானா யோகிகள் தான் செஞ்சுருக்காங்க. சரி, அந்த யோகி எங்கேருந்து வந்தான்? அவன் வந்து ஆறாம் அறிவுலேருந்து வந்தான். ஆறாம் அறிவை புரிஞ்சுக்கிட்டு இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துகிறான். பசி தாகத்தை ஏன் கட்டுப்படுத்துனா, பசி சுரந்துட்டாவே பசிங்களுக்கு அந்த விஷ நீர் இருக்கே, அந்த வாதம் என்கிற விஷ நீரும் பித்தம் என்ற விஷ நீரும் மனிதனை கொலை செய்வதற்காகவே இயற்கை உண்டாக்கியது. புரியுதுங்களா? அந்த ஜீரநீர் சுரந்துக்கிட்டாவே அது பக்கத்தால் இருக்கிற எல்லா எலக்ட்ரானையும் திருடிக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்ஸிங் எலக்ட்ரான் இருக்குங்க. அது என்ன, ஒரு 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 எலக்ட்ரான் ஒரு மின்பம் பற்றாக்குறையாக இருக்கும். அந்த மின்பம் பற்றாக்குறையாக வெளியே வருகின்ற பொழுது ராட்சச பலத்தோடு இருக்கும் அது. புரியுதுங்களா? அது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தால் இருக்கிற நல்ல செல் இருக்கிற எலக்ட்ரான் அப்புறம் அது ஜோடி ஜோடி எலக்ட்ரான், அதில் வந்து இரண்டு சோடி எலக்ட்ரான்கள் இருக்கும். இது வந்து தனித்த எலக்ட்ரான் இருக்குது. எப்பவுமே தனித்த எலக்ட்ரான் என்ன பண்ணுச்சுன்னா வீரியம் மிக்கது. இதுக்கு இது நெகட்டிவ் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கிறனால, இந்த நெகட்டிவ் ஃபோர்ஸ் அதிகம், அது எதிர்மறை அதிகமாக இருக்கிறனால அது பக்கத்தால் இருக்கிற அந்த ஒரு எலக்ட்ரானை திருடி தன்னோட சேர்த்திக்கும். அப்படி சேர்த்துக்கிட்டே இருந்தோம்னா மரபணுவில் இருக்கிற, குறிப்பாக டிஎன்ஏன்னு சொல்லக்கூடிய அந்த மரபணுவில் இருக்கிற எலக்ட்ரான் பொருள் திருடி திருடி சாப்பிட்டுட்டே சாப்பிட ஆகும் பொழுது மரபணுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நோயை உண்டாக்கிட்டு போயிடும். இந்த எலக்ட்ரான் இல இலக்க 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 ஆற்றல் போக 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 இதாயிடும். சரி, இப்போ நாம் என்ன பண்ணுறோம்னா, இந்த உடம்பை நாம் இப்படி நைட்ரஜன்லேருந்து புரோட்டீனை இழுக்கிறப்போ நமக்கு புரோட்டான் எக்ஸ்சேஞ்ச் மெம்பராக மாறுது. என்ன பாருது, எலக்ட்ரான்லேருந்து மாறி புரோட்டானாக மாறுகின்ற புரோட்டான் ஒரு புரோட்டான் வந்து எதிர்ப்பு சேர்க்க மாறுகின்ற பொழுது நமக்கு என்னன்னு கேட்டீங்க, இந்த உடம்பு தனக்குத்தானே டாக்டராக மாறிக்கொள்கிறது. சரி, இப்போ அந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது அந்த க்ரீன் வெஜிடபிள்ஸு இப்படி சொல்லுவாங்க, ஆக்சிடேஷன் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு காய்கறிகள் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் வெஜிடபிள் காய்கறின்னு சொல்கிறாங்க. அதை வேக வச்சு சாப்பிட்டாலும் சரி, பச்சையாக சாப்பிட்டாலும் சரி, அதில் இருக்கிற எலக்ட்ரான் வந்து அந்த பசிங்கிற அந்த ஃப்ரீ ரே ஃப்ரீ ரேடிக்கல், அதாவது ஒரு எலக்ட்ரான் பற்றாக்குறையாக இருக்குது இல்லையா, இந்த காய்கறிகள் அதுக்கு தொடர்ந்து அங்கே கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த காய்கறிகள் இருக்கிற எலக்ட்ரான் அதுக்கு கொடுத்து சமப்படுத்திடும், அதை நியூட்ரல் பண்ணி விட்டுறது. அதனால தான் சொல்லுவாங்க இது ஆக்சிடேஷன் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. ரைட், எங்கே போய் ஆக்சிடேஷன் ஃபுட்டு வாங்கிட்டே இருப்பீங்க? அப்போ ஆக்சிடேஷன் ஃபுட்டு கொடுக்கறது யார்? இலவசமாக ஆக்சிடேஷன் ஃபுட்டு கொடுப்பாங்களா? இலவசமாக அரிசி கொடுப்பாங்க. இலவசமாக காய்கறி யாராவது கொடுத்துருந்த வரலாறு இருக்குமா? சாத்தியமே கிடையாது. இலவசமாக காய்கறி கொடுக்க முடியாது, இலவசமாக நீங்கள் பழங்கள் கொடுக்க முடியாது, இதெல்லாம் சாத்தியமே இல்லை. எங்கேயாவது ரேஷன் கடையில் இலவச பழங்கள் கொடுக்குறார்கள், இலவச காய்கறி கொடுக்குறாங்க, இலவச கீரை கொடுக்குறாங்க, எங்கே இருக்கும்? இருக்காது, கொடுக்கவும் முடியாது.
மக்கள் யாரும் கீரை, காய்கறி, பழங்களை யாரும் விரும்ப மாட்டாங்க. அவர்கள் நுகர்வு பொருளான போதைப் பொருளையும், நுகர்வு பொருளான எண்ணெய் பொருளையும், நுகர்வு பொருளான அரிசி பொருளை மட்டும் சாப்பிட்டு அழிந்து போவார்களே தவிர இயற்கை உணவுகளை அவங்க விரும்பவே மாட்டாங்க. அதுதான் இந்த மந்த புத்தியினுடைய செயல்பாடு. புரியுதுங்களா? இது வந்து இயற்கையில் இருக்கிற மந்த புத்தி. இந்த மந்த புத்தி இந்த மந்த புத்தி தெரியாது அரசாங்கத்துக்கு, இப்படி மந்த புத்தி இருக்குது அப்படின்னு அரசாங்கத்துக்கு தெரியாது, அரசனுக்கும் தெரியாது, மந்திரிகளுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஒரு வெக்கக்கேடு தான் இது. அதனால தான் இவர் என்ன பண்ணார், ஜெர்மன் டாக்டர் என்ன எழுதினாருன்னு கேட்டிங்கன்னா, இது ஒன்பது வகை உணவை சொல்கிறாரு. அதில் ஒன்பது வகை உணவுல பார்த்தீங்கன்னா சைவ உணவுகள் ஐந்து, அசைவ உணவு நாலு, மொத்தம் ஒன்பது உணவு சொல்லுவார். இதில் முக்கியமாக சைவ உணவுன்னு சொல்லக்கூடிய அந்த அரிசியை பற்றி சொல்லுகின்ற பொழுது, அரிசி என்பது அது மாவுச்சத்தை அடிப்படையாக கொண்டது, அது கடுமையான பசையை உண்டாக்கக்கூடியது, அது கடுமையான சளியை உண்டாக்கக்கூடியது, கடுமையான அமிலத்தை உண்டாக்கக்கூடியது. தொடர்ந்து யார் தொடர்ந்து யார் அரிசி மாவையே தின்றுக்கிறவங்களுக்கு வந்து கடுமையான அழுகி போகின்ற தன்மையுடைய, கடுமையான அழுகி அழுகி போகின்ற தன்மையுடைய, தீயில் வெந்து போன தீயில் வெந்து போன ஒரு உடல் எப்படி இருக்கும், எந்த எதிர்பார்ப்பும் இல்லையோ அதே போல அதே போல கொடூர நோய்கள் வரும். அதுபோக குஷ்டரோகத்துக்கு காரணமான குஷ்டரோகத்துக்கு காரணமாக இருக்கிற அந்த தொற்று நோயை வந்து அதிகப்படுத்திட்டே போகும் அப்படின்னு சொல்கிறாரு. எந்த இடத்துல சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நான் வேணால் அதை படித்து பார்த்துறேன். Rice is one of the mucus forming and excellent one of the one of the mucus forming diet and excellent make and excellent patient சொல்லுவார். இந்த destructive diet of civilization, destructive diet of civilization and the mucusless diet healing. Mucusless diet the natural food of man, destructive diet of civilization and the mucusless diet the natural food of man. அதில் சொல்லியிருப்பார் ஒரு ஐந்து வகையான ஐ நான்கு வகையான அசைவ உணவுகள். அதில் வந்து மீட்டுனா உங்களுக்கு தெரியும், எக்குனா உங்களுக்கு தெரியும், மில்க்குனா பால், ஃபேட்டுனா கொழுப்பு. இதை வந்து அசைவ உணவுகள். அப்புறம் பார்த்தீங்கன்னா சைவ உணவுகள் பார்த்தீங்கன்னா செரல்ங்கிற தானியம், செரல்ஸ்னால் தானியம், லெகும்ஸ்னா லெகும்ஸு, எல்இஜி யூஎம்இஎஸ் லெகுமெஸ்ன்பாங்க, சில பேர் லெகும்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது எப்படியோ இருக்கட்டும். அதாவது பருப்பு வகைகள்னு பேர், எண்ணெய் சேர்த்து இல்லாத பருப்பு வகைகள். அடுத்தது கிழங்கு வகைகள்னு சொல்லக்கூடியது. கிழங்கு உங்களுக்கு எல்லாமே பூமிக்குள்ள கிழங்குகள் எல்லாம் சொல்லுவாங்க. சரி, இதில் பீட்ரூட் மட்டும் கிழங்கு வகை, கிழங்கு மாதிரி இருந்தாலும் அது காய்கறி சார்ந்தது பீட்ரூட், சரிங்களா? அதில் பூரா ஃபைபர் தான் இருக்கும், மாவு சத்து மாவு சத்து இருக்காது, இனிப்பு சத்து வேண்டாம் இருக்கும், லேசான இனிப்பு சத்து. சில நாட்டில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டில் புழிஞ்சு பீட் சுகர்னு எடுப்பாங்க, சரிங்களா? சரி, பொட்டேட்டோஸ் அது பார்த்தீங்கன்னா மாவு சத்து அடிப்படையாக கொண்டது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரைஸு, ரைஸுங்கிறது அரிசி, தனியாக ரைஸை பற்றி எழுதுறாரு.
ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெருந்தானிய வகையை சார்ந்தது, சிறுதானிய வகையை சார்ந்தது வந்து பெருந்தானிய வகையை சார்ந்தது. இந்த கோதுமை, ரை, ஓட்ஸு, பார்லி, அரிசி இதெல்லாம் புரியுதுங்களா? அரிசியை பற்றி தனியாக எழுதுறாரு. அரிசிங்கிறது ஒரு ஸ்டார்ச், ஹெவி ஸ்டார்ச் இருக்கலே உலகத்தில் அதிக ஸ்டார்ச் உடையது ரைஸ் மட்டும்தான். புரியுதுங்களா? இந்த ரைஸ் என்ன சொல்கிறாருன்னா, தொடர்ந்து rice is one of the greatest mucus former and makes an excellent paste. Rice is one of the greatest mucus former. அதாவது அரிசி என்பது சளியை உற்பத்தி பண்ணக்கூடியது and makes an excellent paste. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இது எப்படி யோகிகளுக்கு கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. யோகிகள் வந்து அரிசி உணவு அடி சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா அரிசி ஆளை கொல்லும்னு தெரியும். புரியுதுங்களா? அது மட்டும் இல்லை, அரிசி சாப்பிட்றவனுக்கு சளி ஏற்பட்டு விரைந்து நோய் வந்து அவன் விரைவில் அழிந்து போவான். பொல பொலான்னு மினு மினுன்னு மின்னி அப்படியே அழுகி போயிடுவான். நீங்கள் இந்த அரிசி மட்டுமே தின்னுக்கணும் பாருங்கன்னா பொல பொலான்னு கொல கொல கொலன்னு இருப்பாங்க. அத்தனை சளியும் நச்சுத்தன்மையும் இருக்குது. அவங்களுடைய ரத்த ஓட்டம் நாறி போய் கிடக்கும், ரத்தமும் கெட்டு போய் கிடக்கும், குடலும் கெட்டு போயிருக்கும். ரத்தமும் குடலும் அவங்க என்னதான் பல்லு விளக்குனா நாத்தம் வந்துக்கிட்டே இருக்கு. அரை மணி நேரம் சும்மா இருந்தால் நாத்தம் வந்துடும். புரியுதுங்களா? அதனால தான் அவங்க எழுதியிருக்காரு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த தொடர்ந்து அரிசி சாப்பிட்றவனோட நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, அது குஷ்டரோகத்துக்கு காரணமான காரணிகளை உற்பத்தி பண்ணுங்கிற. அப்படி என்னங்க இந்த கார்போஹைட்ரேட்டுங்கிற அந்த ஸ்டார்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கார்ஜினோஜென்ஸு, அப்புறம் வந்து ஸ்டாபிலாகோசி, இந்த மாதிரி கொடிய பாக்டீரியாலையெல்லாம் அது வளர்த்தக்கூடியது. அதுக்கு தான் தீனி போடுறது. வயிற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இறப்பைக்குள்ளே அங்கே வந்து ஆக்சிஜன் கிடையாது, கடும் இருட்டாக இருக்கும். ஆக்சிஜனும் கடும் இருட்டாக இருந்தாவே போடுகின்ற எல்லா பொருளுமே அழுகி போகும், வேகமாக அழுகும். வெளியே ஒரு பொருள் இருக்குதுன்னா அது மெல்ல அழுகும், வயிற்றுக்குள்ளே போயிடுச்சுன்னா அது உள்ள உயிர் பொருள் இருக்கிறனால வேகமாக அழுக வச்சு வெளியேற்ற பார்க்கும். உடம்பு எப்பயுமே என்ன பொருள் கொடுக்குறியோ அதை அது உள்ள இருக்கிற அமிலத்தன்மையின் மூலமாக கரை இந்த இல்லை உயிர் உயிர் அமிலங்கள் எல்லாமே லைவ் கெமிக்கல்னு பேர். நீங்கள் வெறுமனே ஒரு பாட்டில் இருக்கிற லைக் லேபில் இருக்கிற பாட்டில் வந்து உயிரற்ற அமிலங்கள், அது வந்து எதுவுமே மாறாது, அப்படியே இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிறது எல்லாமே உயிருள்ள அமிலங்களாக இருக்கும். அந்த உயிருள்ள அமிலங்கள் தனக்குள்ள தகவலை பரிமாறிட்டு கொடூர நோய்கள் உண்டாக்கும். ஆக வெளியே இருக்கிற ஒரு ஆர்டிஃபிஷியல் ஆர்டிஃபிஷியல் ஆசிட் என்பது வேறு, உள்ளே இருக்கிற உயிர் வேதியியல் என்பது வேறு. இது பயங்கரமாக மாற்றிட்டே போகும். இவங்க சொல்கிறாங்க, புரோட்டீன் சாப்பிட்டா புரோட்டீனாக மாறும், கார்போஹைட்ரேட் சாப்பிட்டா கார்பனாக மாறும், தங்கம் சாப்பிட்டா தங்கமாக மாறும், இரும்பு சாப்பிட்டா இரும்பு, ஒரு வெங்காயம் மாறாது. எல்லாமே அழுகி அழுகி போகுமே தவிர இவன் வெள்ளைக்காரன் சொல்கிற மாதிரி இல்லை. வெள்ளைக்காரன் ஆராய்ச்சி அடிப்படையில் தவறானது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால நாம் அந்த காற்றில் இருக்கிற காற்று என்பது மூன்றாவது வடிவம். அது வந்து திட வடிவம், திரவ வடிவம், காற்று வடிவம். இந்த காற்று வடிவத்தில் இருக்கிற நைட்ரஜன் உள்ளே போய் என்னவா மாறுன்னு கேட்டீங்கன்னா ஃபோர்த்து டைமென்ஷன், நாலாவது பரிணாமம் மாறுகிறது. அது புரோட்டீனாக மாறுது. புரோட்டீன் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை, சரியா? அது மட்டும் இல்லை, இப்படி உள்ளே போகின்ற பொழுது உள்ளே இந்த டிஎன்ஏ ஒழுங்காக தெளிவாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா ஆர்என்ஏ தெளிவாக இருக்கும். இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற மைக்ரோ ஆர்என்ஏ தெளிவாக இருக்கும். இப்போது டிஎன்ஏவை கட்டுப்படுத்துறதும் இந்த ஆர்என்ஏ ஆர்என்ஏவை கட்டுப்படுத்துறதும் மைக்ரோ ஆர்என்ஏன்னு பேர். ஏன்னா மைக்ரோ ஆர்என்ல வந்து எந்த தகவலும் கிடையாது. எந்த தகவலும் இல்லாத அந்த மைக்ரோ ஆர்என்ஏ தகவலுடைய கோடிங் அண்ட் நான் கோடிங்னு சொல்லுவாங்க, இல்லைங்களா? டீகோடிங் அண்ட் நான் கோடிங்பாங்க. டீகோடிங்னா தகவல் இருக்குதுன்னு நினச்சேன், இருக்குது. நான் கோடிங்னா ஒன்றும் இல்லை, அதாவது பூச்சியமும் ஒன்றும் சேர்ந்தது தான். இந்த பூச்சியத்தை கண்டுபிடிச்சதே தமிழர்கள் தான். நீங்கள் சிந்து சமவெளி நாகரிகத்தை அந்த குறியீடு பார்த்தீங்கன்னா பூச்சி வெட்டுன்னு இருக்கும். அதெல்லாம் படித்து பாருங்கள். பூச்சி, இப்போ பூச்சியம், பூச்சி பிடிச்சிருச்சு, பூச்சி ஆயிடுச்சு, பூச்சியம் ஆகிப்போச்சு, பூச்சி பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? பூச்சி பிடிச்சிருச்சுன்னு அவன் என்ன அர்த்தம்னா, பூச்சி ஒரு நீங்கள் தானியத்தை சொல்லுவாங்க. தானியத்தில் பார்த்து பூச்சியம்னு என்ன, அந்த தானியம் உள்ள இருக்கிற புழு உள்ளே போய் சாப்பிட்டு வெறும் ஓட்டையாக விட்டுட்டு போயிடும். அந்த ஓட்டைக்கு பேர் பூச்சியம்னு பேர். இன்றைக்கும் பூச்சியாக போச்சும்பாங்க, பூச்சி பிடிச்சிடுச்சு, பூச்சியம் ஆயிடுச்சும்பாங்க. அப்போ பூச்சியங்கிற சொல்லு எங்கேருந்து வருது? இந்த பூச்சி பிடிச்சது தான். பூச்சி பிடிச்ச ஒரு பருப்பு, அந்த ஓடு மட்டும் இருக்கும். முட்டையை உடச்சிட்டு ஊன்னு எடுத்துட்டோம்னா அந்த ஓடு மட்டும் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் முட்டை ஓடுன்னு பேர். உள்ள வெற்றிடம்னு அர்த்தம். அதுக்கு வெற்றிடம் ஒன்றும் இல்லாத. அப்போ பூச்சியத்தை கண்டுபிடிச்சி இன்றைக்கும் இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு வேளாண் பருவங்கள் அத்தனை பேருமே பூச்சியங்கிற சொல்ல பயன்படுத்துவாங்க. பூச்சி பிடிச்சிருச்சு, பூச்சியாக போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பூச்சி பிடிச்சிருச்சும்பாங்க, பூச்சியாக போச்சு, பூச்சி பிடிச்சிருப்பாங்க. பூச்சி பிடிச்சிருச்சுன்னா நட்டம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பூச்சியம் என்று அந்த பூச்சி தான், அந்த பூச்சி போய் உள்ள ஓட்டையாயிடுச்சு. அப்போ பூச்சினா ஓட்டைன்னு அர்த்தம். அப்போ ஓட்டைனா வட்டம்னு அர்த்தம். வட்டத்தை வட்டம்னா பூச்சியம்னு அர்த்தம். இந்த பூச்சியத்தை கண்டுபிடித்ததுல யாருன்னு கேட்டீங்கன்னா தமிழர்கள் தான். அந்த சொல் தமிழிலிருந்து போனதா. பூச்சியம் என்ற சொல் வந்து அது பூச்சி பிடிச்சதுனா ஏற்பட்ட வெற்றுன்னு பொருள். அப்போ பூச்சி பிடிச்சதுனா வெற்று, அந்த வெற்று தான் பூச்சியமாக இன்றைக்கும் வேளாண் பெருமக்கள் பூச்சியம் என்று சொல்வார்கள். அந்த பூச்சியம் என்ன ஆகிப்போச்சுன்னா பூஜ்யாவாக மாறிடுது. பூஜ்யா, பூஜி அப்படின்னு மாறிடுது. புரியுதுங்களா? ஆகையினால தான் நாம் வந்து மிகப்பெரிய அறிவாளியாக இருந்து இந்த மதிப்பெண் கல்வி முறையால் நாம் நம்மளோட சொந்த அறிவை இழந்து விட்டோம். மீண்டும் நாம் ஆராய்ச்சி பண்ணி நாம் வந்து புலன்களை தாண்டி நாம் புலன்களை தாண்டி பகுத்தறிவை தாண்டி ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கின்ற பரிணாம அறிவியல்வாதிகளாக மாறினால் மட்டும்தான் நாம் பசி தாகத்தை கடக்க முடியும். ஆகையினால இந்த தூய்மையில் செயற்கை மரணம் கிடையாது, தூய்மையில் இயற்கை மரணமான சமாதி நோக்கி தள்ளுகிறது என்று நான் தற்காலிகமாக நிறைவு செய்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோடய சொந்த அறிவையும் சொந்த அனுபவத்தையும் நான் என்ன பண்ணுறேன்னா நான் சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு இரண்டு வகையை வச்சுருக்கிறேன். இந்திய மாணவர்களுக்கும் ஒரு கட்டணம் வச்சுருக்கிறேன், வெளிநாட்டு மாணவர்களுக்கும் ஒரு கட்டணம் வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு தடவை கட்டணம் கொடுத்து சேர்ந்துட்டிங்கன்னா நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு செலவு இல்லை. அதனால் விரும்புகிறவங்க தொலைபேசியில் வாங்க. நோயற்ற வாழ்வு பத்து நாளில் எல்லா நோயும் நீ செக் பண்ணி பார்த்துக்கலாம். எந்த நோயாக இருந்தாலும் பத்து நாளில் முன்னேற்றத்தை பார்த்துக்கலாம். அப்புறம் நீ தொடர்ந்து முன்னேறிட்டே வரலாம். நீங்கள் இதுக்கு வந்து உடலறிவு அதை பற்றி கவலைப்படாதீங்க. உணவை பற்றி எந்த உணவுன்னு உங்களுக்கு சக்தி வந்துக்கிட்டே இருக்கும். உணவுங்கிறது போதைப் பொருளை தவிர எல்லா உணவுகளுமே ரத்தத்தையும் பெருங்குடலையும் கெடுத்து விடும். ஆக தூய்மை செய்து பழகிட்டீங்கன்னா நீ வேணும்னா சாதாரண உணவை உண்டு பார்த்துட்டு மீண்டும் ரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் செய்துக்கலாம். ரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் செய்துட்டிங்கன்னா உங்களுக்கு நாலாவது பரிணாமத்துக்கு தானே உள்ளே போயிடும். அப்போ நாலாவது பரிமாணத்துக்கு அஞ்சுக்கு போகும். ஏன்னா நான் மூணாவது பரிமாணத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். We are living in three dimension, but the education prevent the the prevent the fourth dimension. இந்த syllabus exami syllabus and examination இது conducted by the westerner. Syllabus and examination conducted by the westerner. The westerner uh, westerner gave the syllabus and examination for peon culture, for the peon culture, for the Gumasta culture. So uh, we can uh, avoid, we can uh, uh, we can uh, demolish the syllabus and examination. Instead, instead of uh, syllabus, uh, instead of syllabus, uh, syllab, uh, syllabus and examination, instead uh, instead of uh, project and achievement uh, can intro introduced அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் சிலபஸ் எக்ஸாமினேஷனுக்கு பதிலாக செய்முறையும் செய்முறையும் முன்னேற்றமும் அப்படின்னு கொடுக்கணும். எதற்கு மாற்றாக? Instead of syllabus and examination. அப்போ project and achievement is instead of project and achievement is instead of syllabus and examination. Syllabus and examination conducted by the once upon a time conducted and projected uh, conducted by the westerner. The reason of the our uh, reason of the our uh, lacked knowledge is researched and conducted by the westerner. So we have lost our health, we have lost of our lost of our health, total health. இதுதான் உண்மை. ஆகையினால How how soon as you can possible how soon as possible you can change the your you you can change or you can analyze to come to the cleaning process. That's all. Thank you very much. அனைவருக்கும் நன்றி. நான் எனக்கு ஆங்கிலம் தெரியாது, ஆனால் ஆங்கிலத்தில் சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்கிறேன். ஆங்கிலம் அறிந்தவர்களுக்கு I can try to explain I can try to explain the I can try to explain the இந்த Tamil Niyama Yogam. I can try to explain the Tamil Niyama Yogam for the English new people. தவறு இருந்தால் மன்னிக்குமாறு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.